எளிமையான பாயிண்ட் சார். காங்கிரஸ் கட்சி, 2 கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தை, இந்த எந்த கட்சியுமே ஏற்கனவே கொடுத்த சீட்டுகளை ஏற்கப் போவதில்லை. ஒன்று கிளியர். மதிமுக சொந்த சின்னத்தில் போட்டியிட போகிறேன்னு சொல்ல போறது, இதுவும் கிளியர். இது எல்லாமே மேண்டேட். இதற்கு பிறகு என்னங்கிறதா திமுக செய்யும். 6-6 சீட்டு போட்டிட்டவங்க 2-2 சீட்டாவது கூட கேட்பாங்க. அதில் 2 கம்யூனிஸ்ட் 6-6க்கு 8-8 கேட்பாங்க. மதிமுக வச்சுக்கோங்க. அப்போ அவர்களுக்கு கூடுதலாக ஒரு 6 சீட்டு ஒதுக்கீடு இருக்கும் 3 பேருக்கு. திருமா அண்ணே 8ல் ஒத்துக்க மாட்டார். அவர் இவர்களோடு நான் ஒரு படி கூடன்னு கேட்டார். அதாவது திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள் அப்படி ஒரு படிநிலை பெறுவார். திமுக, காங்கிரஸ் மற்ற எல்லாரும் அப்படி நடத்து போக மாட்டார். இந்த மற்றும் பலர் அப்படிங்கிற இடத்துல நான் நடிக்க மாட்டேன். எனக்கு வந்து என்னென்னா திமுக, காங்கிரஸ், விசிகா அந்த அப்போ வந்து அவர் 10 எம்எல்ஏ சீட்டாக கேட்பார். 10ஓ 11ஓ இருக்கிறத விட எனக்கு ஒரு கூட வேணும். மதிமுகவுக்கும் 2 கம்யூனிஸ்டுக்கும் எவ்வளோ கொடுக்குறீங்களோ அதை விட எனக்கு கூட வேணும்னு கேட்பார். அப்போ அதில் வந்து பெரிய சவால் உங்களுக்கு காத்திருக்கு. இது எல்லாமே திமுகவுக்கு தெரியும். இது எல்லாம் உங்களுக்கு பேட்டியில் தான் கொடுத்து சொல்லுங்கிற அவசியம் இல்லை. இவர்கள் என்ன பாஷையில் பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.